ஹைக்கூ கவிதைகள் நா. முத்துக்குமார். கடந்து வந்த பாதைகளை காற்றுடன் பேசுகிறது குடிசைக் கூரையில் சைக்கிள் டயர். வேலியோரத்தில் கிராமபோன் குழல்கள், ஆடாதொடை பூக்கள். ஓய்வாக இருக்கையில் செல்ல நாயை கொஞ்சுகிறான் நடைபாதை பிரியாணி விற்பவன். ரயிலிலிருந்து பார்க்கையில் லெவல் கிராசிங்கிற்கு அந்த பக்கம் மிரண்டபடி ஆடுகள். மொட்டை மாடி புகைப்போக்கியில் சாய்ந்து தேர்வுக்கு படிக்கையில் சமையல் வாசனையும் மிதமான வெப்பமும். பரட்டைத் தலையுடன் இலந்தை மரம் முடிவெட்டுகின்றன ஆடுகள். பிரபலமானவரின் வீடு வரவேற்பறையில் பரிசுக் கடிகாரங்கள் எதுவும் ஓடவில்லை. கூரைக்கு பீர்க்கங்கொடியில் பாலம் எறும்புகள் போய் வருகின்றன. காலியான தைலப்புட்டி நிரம்பியிருக்கிறது வாசனையால். கிராமத்து நாவிதன் முன் வரிசையாய் பங்காளிகள் தாத்தாவுக்கு காரியம். நேற்றிரவு நல்ல மழை. நெடுஞ்சாலையை கடந்த தவளைகள் நசுங்கியிருக்கின்றன.